Salem மாவட்டம் அப்பம்மா சமுத்திரம் ஊராட்சிக்கு உட்பட்ட காரமடை திட்டுப்பகுதியைச் சேர்ந்த விவசாயிகள் கண்ணையன் மற்றும் கிருஷ்ணன். இவர்களுக்கு அப்பகுதியில் சுமார் 6.5 ஏக்கரில் விளைநிலம் அமைந்துள்ளது. இவர்களின் நிலத்தை அபகரிக்கும் நோக்கில் பாஜகவின் சேலம் கிழக்கு மாவட்ட இலக்கிய அணி செயலாளர் குணசேகரன் என்பவர் தொடர்ந்து பல்வேறு அச்சுறுத்தல்களையும் கொலை மிரட்டல்களையும் விடுத்து வந்ததாக கூறப்படுகிறது. இது தொடர்பாக காவல் நிலையத்திலும் நீதிமன்றத்திலும் வழக்குகள் நடைபெற்று வருகின்றன. இந்நிலையில் விவசாயிகளுக்கு சில மாதங்களுக்கு முன்பு அமலாக்கத்துறையிலிருந்து சம்மன் ஒன்று வந்தது. விவசாயிகள் இருவரின் சாதி பெயரை குறிப்பிட்டு அமலாக்கத்துறை அனுப்பிய சம்மனில் சட்டவிரோத பணம் பரிமாற்றம் சட்டத்தின் கீழ் விசாரணை செய்ய வேண்டும் என்றும், நேரில் ஆஜராகவில்லை என்றால் சட்டவிரோத பணம் பரிமாற்றம் சட்டத்தின் கீழ் இருவருக்கும் சொந்தமான 6.5 ஏக்கர் நிலத்தை ஜப்தி செய்வோம் என்றும் தெரிவிக்கப்பட்டிருந்தது. இதனை அடுத்து சம்பந்தப்பட்ட விவசாயிகள் இருவரும் வழக்கறிஞர் பிரவீனா என்பவரின் உதவியுடன் சென்னையில் உள்ள அமலாக்கத்துறை அலுவலகத்தில் ஆஜராகினர். படிக்க தெரியாத வயதான விவசாயிகளுக்கு உதவியாகச் சென்ற வழக்கறிஞர் பிரவீனாவை அமலாக்கத்துறை அலுவலகத்திற்குள் அனுமதிக்காமல் அப்பாவி விவசாயிகள் இருவரையும் உள்ளே அழைத்துச் சென்று விசாரணை என்ற பெயரில் மிரட்டல் விடுத்துள்ளனர். உணவிற்கே வழியில்லாத தங்களுக்கு சொத்து அதிக அளவில் இருப்பதாகவும் பணம் வைத்துள்ளதாகவும் கூறி அமலாக்கத்துறை நோட்டீஸ் அனுப்பி விசாரணை நடத்தியது வேடிக்கையாக இருப்பதாக விவசாயிகள் வேதனை தெரிவிக்கின்றனர்.
அதாவது சொத்து பிடுங்கணுங்கிற ஒரு நோக்கத்தில் தாங்க அந்த இடி வேணும்னு திட்டமிட்டு இது கொடுத்தது. சொத்து இங்கே கூப்பி இருந்தால் தானே இவங்க வந்து இது பண்ண முடியும். ஆதார் அட்டை கேட்டாங்க, எல்லா கார்டும் கேட்டேன், கொடுத்தேன். செக்கப் பண்ணி பார்த்தாங்க, ஒன்றுமே இல்லைங்க. ஒன்றுமே இல்லைங்கிறப்போது ஏங்க எங்கள் மேலே நோட்டீஸ் யாருங்க கொடுத்தீங்க, எதுக்குங்க கொடுத்தீங்க? பிஜேபிக்காரன் சேகருங்கிற ஆள் செஞ்சாப்புல, குணசேகரன் செஞ்சாப்புல தவிர பழனிவேல் குணசேகரன் வேறு எந்த இவங்க தான் செஞ்சது எனக்கு அத்துப்படியே தெரியும். ஆஜரானால் உள்ளே கூப்பிட்டாங்க, பேசுகிறாங்க. ரெண்டாவது எனக்கு இதுக்கு சம்மந்தம் இல்லைங்க, வந்து வேணால் செக்கப் பண்ணிக்கோங்க, என்ன ஆதார் அட்டை வாங்கிட்டீங்களா, செக்கப் பண்ணிங்க அப்படின்ட்டு.
சேலத்தைச் சேர்ந்த பாஜக நிர்வாகி குணசேகரன் அப்பாவி விவசாயிகளுக்கு சொந்தமான விளை நிலத்தை தனக்கு விற்பனை செய்ய வேண்டும் என்று மிரட்டி வரும் நிலையில் அமலாக்கத்துறை அதிகாரிகள் சம்மன் அனுப்பியுள்ளதால் பாஜகவின் முக்கிய பிரமுகர்கள் அமலாக்கத்துறை அதிகாரிகளின் பின்னணியில் இருப்பதாக சந்தேகம் எழுந்துள்ளது. எனவே சம்மன் அனுப்பிய அமலாக்கத்துறை உதவி இயக்குனர் ரித்தேஷ்குமார் மற்றும் அதிகாரிகள் பிரபா, சந்திரன் உள்ளிட்டோர் மீது சட்டப்படி வழக்கு பதிவு செய்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று விவசாயிகள் சார்பில் வழக்கறிஞர் பிரவீனா சென்னை நுங்கம்பாக்கம் காவல் நிலையத்தில் புகார் அளித்தார்.
அமலாக்கத்துறையால் அனுப்பப்பட்ட சம்மனில் விவசாயிகள் இருவரின் சாதி பெயரை குறிப்பிட்டும் விசாரணைக்கு ஆஜராகுமாறு விவசாயிகளை மன உளைச்சலுக்கு ஆளாக்கியதாக அமலாக்கத்துறையினர் மீது புகார் அளிக்கப்பட்டது. இந்த புகாரின் மீது விசாரணை நடத்த டிஜிபி சங்கர் ஜிவால் உத்தரவிட்டுள்ளார். அதன்படி நுங்கம்பாக்கம் போலீசார் ஏழை மற்றும் படிக்க தெரியாத விவசாயிகளான கண்ணையன் மற்றும் கிருஷ்ணன் ஆகியோருக்கு எந்த அடிப்படையில் சட்டவிரோத பணம் பரிமாற்றம் சட்டத்தின் கீழ் அமலாக்கத்துறை சம்மன் அனுப்பியது, விவசாயிக்கு ஜாதி பெயரை குறிப்பிட்டு ஏன் சம்மன் அனுப்ப வேண்டும் என்பது குறித்து விசாரணையை தொடங்கியுள்ளார். ஆதாரங்களின் அடிப்படையில் ED அதிகாரிகள் மீது நடவடிக்கை எடுக்க போலீசார் திட்டமிட்டுள்ளனர். ஓரிரு நாளில் விவசாயிகளுக்கு சம்மன் அனுப்பிய அமலாக்கத்துறை அதிகாரிகளை நேரில் ஆஜராகி விளக்கம் அளிக்கும்படி சம்மன் அனுப்ப நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருவதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். விவசாய நிலத்திற்கும் அமலாக்கத்துறைக்கும் சம்பந்தமே இல்லாத நிலையில் படிக்க தெரியாத ஏழை விவசாயிகளுக்கு சட்டவிரோத பண பரிமாற்றத்தின் கீழ் அமலாக்கத்துறை சம்மன் அனுப்பியது வேடிக்கையாக இருப்பதை தாண்டி இதன் பின்னணியில் மிகப்பெரிய அரசியல் தலையீடு இருப்பது வெளிச்சத்திற்கு வந்துள்ளது. எதிர்க்கட்சிகளை மிரட்டுவதற்கு அமலாக்கத்துறை போன்ற விசாரணை அமைப்புகளை பயன்படுத்தி வரும் பாஜக தற்போது தங்களது கட்சி நிர்வாகிகளுக்கு எதிராக செயல்படும் ஏழை எளிய மக்களையும் மிரட்டத் தொடங்கிவிட்டதாக அரசியல் தலைவர்களும் சமூக ஆர்வலர்களும் கண்டனம் தெரிவித்துள்ளனர். அமலாக்கத்துறை தற்போது பாஜகவின் அடியாட்களாகவே மாறிவிட்டதாகவும் விமர்சனம் எழுந்துள்ளது.
அந்த விவசாயிக்கு செய்யப்பட்ட மிகப்பெரிய துரோகம், விவசாயிகளினுடைய நம்பிக்கையை நாசமாக்குகிற அளவில் தான் மத்திய அரசினுடைய நடவடிக்கைகள் இருக்கின்றன. அமலாக்கத்துறையை பயன்படுத்துவதே மிரட்டுறதுக்கு தானே பயன்படுத்துகிறாங்க. அமலாக்கத்துறை, சிபிஐ, ஐபி எல்லாமே உளவு நிறுவனங்கள் எல்லாமே பயமுறுத்துவதற்கு, பத்திரிகைகளை பயமுறுத்துவதற்கு இந்த மாதிரி ஒரு அச்சுறுத்தல் போக்கில் தானே போய்கிட்டு இருக்காங்க.
இப்படிப்பட்ட இந்த நிலத்தை அபகரிக்கக்கூடிய இவருக்கு உறுதுணையாக சென்னை அமலாக்கத்துறை வந்து அந்த சம்பந்தப்பட்ட நில உரிமையாக இருக்கக்கூடிய அந்த பட்டியலினத்தை சார்ந்திருக்கிற அவங்க 2 பேருக்கு வந்து நோட்டீஸ் அனுப்பிச்சிருக்கு. நான் என்ன கேட்குறேன், இதில் அமலாக்கத்துறை மூக்க நுழைக்க வேண்டிய காரியம் எங்கிருந்து வருது? இதில் என்ன முறைகேட்டில் அவங்க ஈடுபட்டாங்க? என்ன பண பரிமாற்ற நடவடிக்கையில் அவங்க ஈடுபட்டாங்க? இதுலேருந்தே தெரியுதா? இதுலேயும் தெரியுது இல்லையா அமலாக்கத்துறை எவ்வளோ அயோக்கியத்தனமாக நடவடிக்கையில் ஈடுபடுதுங்கிறது இதுலேருந்தே தெரியுது இல்லை. பாஜகவினுடைய தலைவர்கள், நிர்வாகிகள் எத்தனை அடுக்கடுக்கான குற்றச்சாட்டு, எவ்வளவு மோசடி புகார்கள். நான் என்ன கேட்குறேன், பாஜக என்ன அரசியல் கட்சியா, அது என்ன சமூக விரோதிகளுடைய கூடாரமாக மாறி போச்சாங்கிறது தான் இப்போ கேள்வியாக இருக்குது.
கண்ணையனையும் கிருஷ்ணனையும் அமலாக்கத்துறை சென்னை அலுவலகத்திற்கு வரச் செய்து அங்கே வைத்து மிரட்டுகிறார்கள். குணசேகரனுக்கு அந்த நிலம் போய் சேருவதற்குள்ள முறையில் மிரட்டி அவர்களை அச்சுறுத்தி அனுப்பியிருக்கிறார்கள். எப்பொழுதும் இப்படிப்பட்ட ஒரு மிக மோசமான நிலைமை ஏற்பட்டது இல்லை. அந்த அளவிற்கு அமலாக்கத்துறையினுடைய தரம், அதன் மீது மக்கள் வைத்திருந்த நம்பிக்கை, மக்கள் அதன் மீது கொண்டிருந்த கௌரவம், இது அனைத்தும் இன்றைக்கு பாழாகி தனிப்பட்ட நபர்களுக்கு உட்பட்ட கட்டுப்பட்ட அமைப்பாக, அவர்கள் உத்தரவை அமுல்படுத்தக்கூடிய அமைப்பாக என்று அறிகிற பொழுது மிகவும் வருத்தமாக இருக்கிறது.
முன்னதாக முடித்து வைக்கப்பட்ட வழக்கு ஒன்றில் திண்டுக்கல்லைச் சேர்ந்த அரசு மருத்துவரிடம் 51 லட்சம் ரூபாய் லஞ்சம் பெற்ற மதுரை மண்டல அமலாக்கத்துறை அதிகாரி அங்கித் திவாரி லஞ்ச ஒழிப்புத்துறை போலீசாரால் கையும் களவுமாக கைது செய்யப்பட்டார். பிரதமர் அலுவலகத்திலிருந்து உத்தரவு வந்திருப்பதாக கூறி அரசு மருத்துவரை அமலாக்கத்துறை அதிகாரிகள் மிரட்டியது குறிப்பிடத்தக்கது.